சார், இன்றைய முதல் செய்தியாக இந்த நாமக்கல் ஈரோடு பகுதிகளில் தொடர்ந்து சாயப்பட்டறைகள் முறைகேடாக நடந்து வருவதாக தொடர்ந்து பல புகார்கள் வந்தவண்ணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சாயப்பட்டறைகள் அதை குறித்த ஒரு செய்தி தான் இப்போது. அங்கே வந்து நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையம் இருக்குது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஊரில் சமயசங்கிலி அப்படிங்கிற ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றில் மூன்று பெரிய ஒரு அதிக திறன் கொண்ட மின் மோட்டார்கள் வைத்து அந்த சாயப்பட்டறைகளுக்கு அங்கிருந்து நீர் திருடுவதாக ஒரு புகார் வந்திருக்கு. அதை வந்து ஆதாரபூர்வமாக அதை நிரூபிக்க வேண்டும் என்று அங்கே செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தியாளர் ஒருவர் வந்து அங்கே போயிருக்காரு. அவர் பேர் தங்கமணி. அவர் வந்து அங்கே போயிட்டு அந்த செய்திகள்லாம் சேகரிச்சுட்டு இருக்கும்போது அங்கே கரும்பு காட்டில் பதுங்கி இருந்த நபர்கள், மர்ம நபர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கல்லை விட்டு எரிஞ்சு அவரோட தோள்பட்டைகளில் உள்காயம் பலமாக உள்காயம் வந்து பலமாக ஏற்பட்டிருக்கிறது. இந்த உள்காயத்தினால அவர் வந்து மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை எடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் சென்றிருக்காரு. இது போல அந்த பகுதியில் யார் அதுக்கு எதிர்த்து குரல் கொடுத்தாலும் இதே போல் அவங்க தொடர்ந்து அத்துமீறல்களையும் அடிதடி விஷயங்களை ஈடுபடுவதாக புகார்கள் வந்திருக்கு. இந்த செய்தியை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்னது போல் நாமக்கல் மாவட்டம் சமயசங்கிலி அப்படிங்கிற இடத்துல, அது பக்கத்திலே வந்து களியனூர்னு ஒரு ஊர் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இது அது பள்ளிப்பாளையம் காவிரி அப்படின்னே சொல்கிறாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றுலேருந்து வரக்கூடிய நீரை வைத்து தான் அந்த பகுதியிலே பெரும்பாலான விவசாயமே நடக்கிறது. விவசாயத்திற்கு போகக்கூடிய தண்ணீரை அவர்களுக்கு செல்லாமல் தடுத்து நீங்கள் சொல்கிறது மாதிரி மூன்று முறைக்கு மேலே அதிக திறன் கொண்ட மோட்டார்களை வைத்து இவங்க சாயப்பட்டறைக்கு எடுத்து திருட்டுத்தனமாக முறைகேடாக எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதே அந்த சாய ஆலைகளிலிருந்து வரக்கூடிய கழிவு நீரை எந்த ஒரு சுத்திகரிப்பும் செய்யாமல் அந்த காவிரி ஆற்றிலேயே அவங்க விடுறாங்க. குறிப்பாக அந்த களியனூர் பகுதியில் விடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அப்படி சாய கழிவு நீர்களை அந்த ஆற்றில் விடுவதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு, அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய நீர்வாழ் விலங்குகள்லாம் உயிரினங்கள் எப்படி இறந்து போயிருக்கு, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறித்தெல்லாம் ஏற்கனவே இந்த ஊடகங்களில் செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் பல பேரும் இதை வந்து ஒரு புகாராக கொடுத்ததுனால தொடர்ச்சியாக புகார் வந்துக்கிட்டு இருக்கேன், நம்ம நேர்லேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தங்கமணி அவர் தன்னுடைய ஃபோட்டோகிராஃபி அந்த இதோட ஃபோட்டோகிராஃபரையும் அழைச்சிட்டு போய் படம் பிடித்து நம்ம ஆதாரப்பூர்வமாக சொல்லலாம் என்று நினைக்கும் பொழுது தான் அவர் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னால் பல்லடம் பகுதியிலே நேசப்பிரபு அப்படிங்கிற ஒரு ஊடகவியலாளர் கல்குவாரி சம்பந்தமான பல விஷயங்களை வெளிக்கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னும் வேறு சிலர் என்ன சொல்கிறாங்க, கல்குவாரி வச்சுருந்த பல பேர்கிட்ட அவர் மிரட்டி பணம் கேட்டார், அதனால் தாக்குதல் நடத்தினாங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் அதிகரித்து வருகிறது. எப்போது? திமுக ஆட்சியில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ட்ரக் மாஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாஃபர் சாதிக், அது சம்பந்தமான வழக்கு போயிட்டுருக்கு. அவரை பல இடங்கள் லுக் அவுட் நோட்டீஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அவர் வீட்டிலேயே கூட நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அவர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் அவரை யார் பார்த்தாங்க, அவர் அரசியல் பின்புலத்தில் யாரையெல்லாம் மிகவும் நெருக்கமாக இருந்தார், யாரோடெல்லாம் அப்படிங்கிற செய்திகள்லாம் இப்போ வந்திருக்கு. அதை ஒட்டி பல டிரான்சாக்ஷன் குரியர் நிறுவனங்கள் மூலம் நடந்திருக்குது. அவருக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று சொல்லப்படக்கூடிய, ஏன்னா அவர் திமுகவில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர், அயலக அணியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. இங்கே மத்திய சென்னையிலே, அதாவது திமுகவுடைய மத்திய சென்னை அவங்க வச்சிருக்கிற அந்த இதில் சிற்றரசு அப்படிங்கிறவரை அவருக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அவருடைய குரியர் ஆஃபீஸில் இது சம்பந்தமாக செய்தி சேகரி ரெய்டுன்னு வந்தாங்களே, அது என்ன, அது சம்பந்தமாக செய்தி சேகரிக்கலாம் என்று சென்ற பாலிமர் டிவி ரிப்போர்ட்டர் மீது அவரை வந்து கட்டி வைத்து அடித்தாருங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அடித்தார்கள். அதை வைத்து பல ஊடகவியலாளர்கள் இரவு முழுக்க போராட்டம்லாம் நடத்தினாங்க. போராடிய ஊடகவியலாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கை நீக்க வேண்டும் என்று மீண்டும் ஊடகவியலாளர்கள் போராடினார்கள் அப்படிங்கெல்லாம் பார்க்குறோம். இப்படிப்பட்ட போராட்டங்களெல்லாம் நடந்தாலும் கூட எந்த ஒரு ஊடகமும் இந்த ஊடகவியலாளர்கள் போராட்டத்தை கூட வெளியில காட்டவில்லை அப்படிங்கிறது. அந்த அளவிற்கு திமுக கருத்து சுதந்திரத்தை எப்படி பேணி காக்குது அப்படின்னு சொ தெரியும். எல்லாத்துக்கும் கருத்து சுதந்திரத்துக்கு தொண்டை கிழிய பேசக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இப்போ நமக்கு ரெண்டு சீட்டு கொடுப்பாங்களா இல்லை ஒரு சீட்டோடு நிறுத்திடுவாங்களா, அந்த பயத்திலேயே அவங்களுடைய கருத்துக்களை சொல்லாமல் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்க்குறோம். சரி, ஊடகவியலாளர்களாவது யாராவது சத்தமாக பேசுகிறானா அப்படின்னா இல்லை. அண்ணாமலை மரியாதை குறைவாக ஊடகவியலாளர்களை பேசுகிறார், எந்த ஊடகம் என்று பேர் சொல்லி கேட்கிறார் என்று சொல்லி அதற்காக வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு போராட்டத்தை வேற அனுப்பிச்சான். அது பிசு பிசுத்து போனதுன்னு வச்சுங்க. நாலே நாலு ஊடகவியலாளர் தான், அவங்களும் திமுகவுக்கு ஆதரவானவர்கள். என் ராமன், நக்கீரன் கோபால், நக்கீரன் எப்படிப்பட்ட பத்திரிக்கைன்னு தெரியும், சன் டிவியில் இருக்கக்கூடிய குணசேகரன், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் போராட்டத்தில் பேசினாங்க. அதில் பேசும்பொழுது அதுக்கு பிறகு இந்து பேப்பர் வேறு ஒரு தனியாக ஒரு ஒரு சிம்போசியம் மாதிரி நடத்துகிறாங்க. என்னென்னா, ஊடக சுதந்திரம் இந்த பத்து ஆண்டுகள் எப்படி இருக்குது, அதாவது மோடி ஆட்சியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது மாதிரியான ஒரு கருத்தரங்கம் நடத்துனாங்க. உலக அளவிலே ஜேர்னலிஸ்ட்டுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அந்த பட்டியலில், அதாவது Syria, Iran, Afghanistan, South African countries, அதுக்கெல்லாம் அடுத்தது அதிக அடுத்து உடனடியாக அந்த பட்டியலில் இருப்பது இந்தியா தான் அப்படிங்கிறது மாதிரி கட்டமைக்கக்கூடிய வகையில் ஒரு சிம்போசியத்தை இண்டு நடத்தியது. அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இப்படி தொடர்ச்சியாக தமிழ் ஊடகத்தை சார்ந்தவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்களே, இதை பற்றி எங்கேயாவது பேசுவீங்களான்னா ஒரு பய பேச மாட்டேங்கிறான். இன்னும் சொல்லப்போனால் நேற்று ஒருத்தர் பேசினார், அதுதான் அதை பேசின உடனே தான் எனக்கே ஸ்ட்ரைக் ஆனது. என்னென்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னையிலே கலந்து கொண்ட மீட்டிங்கில் பல விஷயங்களை பேசினார். ஹைலைட்டாக பேசினது வந்து இப்பொழுது திமுக வந்து இந்த ட்ரக்கில் மாட்டிக்கிட்டு இருக்கு, அவர்கள் சட்டவிரோதமாக சேர்த்த பணத்தை எல்லாம் நாங்கள் மீண்டும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான அந்த இதில் அவங்கள்ட்டேருந்து எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணுவோம். குறிப்பாக அந்த ட்ரக் மாஃபியா பற்றி அவர் பேசிய விஷயங்களை எந்த ஊடகங்களிலும் வர முடியாத அளவிற்கு பார்த்து கொண்டார்கள் திமுகவினர். இதில் நம்ம ஒரு ரொம்ப சிலாகித்து பேசக்கூடிய பல ஊடகங்கள் கூட அதை பெரிய அளவு ஹைலைட் பண்ணல, எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுன்னு சொன்னார். பிறகுதான் நம்மளும் தேடி பிடிச்சி பார்த்தா அவர் மோடி பேசிய பல விஷயங்கள் இருக்கிறதே தவிர ட்ரக்கு பற்றி பேசுனது மிக குறைவாக ஒரு பெட்டி செய்தியாக எங்கோ போட்டிருக்க, ஹைலைட்டாக எங்கவும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஊடகவியலாளர்களுக்கே ஒரு செலக்டிவான விஷயம், எதை வந்து பிரச்சனை உரியதாக ஆக்கணும். ஈவன் அவங்களுக்கே பிரச்சனை வந்தால் கூட அது ஆட்சியிலே யார் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் இவங்க அதை வந்து எஸ்கலேட் பண்ணுறதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், டேனிஷ் சித்திக்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஃபோட்டோ ஜேர்னலிஸ்ட் அப்படிம்பாரு. அவர் ராய்டர்ஸுங்கிற பத்திரிகையில் இருந்தார். உங்களுக்கு நல்லா சொல்லணும்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் காசி பக்கத்துலலாம் அதிக அளவிலே பணத்தை எரிக்கிறாங்க, இவங்க சொல்கிற கணக்கும் அதுவும் தப்பு, எவ்வளோ பேர் எடுத்துக்கலாம் ட்ரோன் ஷாட்லாம் எடுத்து அது அது எந்த அளவு உண்மை இல்லைன்னு தெரியல, ஏதோ ஃபோட்டோலாம் எடுத்து இது பண்ணார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவர் வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்கள் அந்த அகதிகள் பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தார் அப்படின்னு சொல்லி புலிட்சர் ப்ரைஸ் எல்லாம் அவருக்கு கொடுத்தாங்க. ஆஹா ஓஹோன்னு சிலாகித்த அந்த ஊடகவியலாளர் ஆப்கான் வார் எப்போ இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ஒன்றில் போய் நான் வந்து அந்த ஃபீல்டுலேயே போய் பார்த்து ஃபோட்டோலாம் பிடிக்கிறேன் அப்படின்னு, அதாவது ஆட்சி மாற்றம் நடக்கிறது ஆப்கான் பயங்கரவாதிகளுக்கும் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதுலேருந்து ஆப்கான் அந்த தாலிபான் அரசு வந்து கைப்பற்றுகிறது. அப்போ சண்டை நடக்கும் பொழுது அதை நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு எடுத்துட்டு அதில் இவர் சுட்டு கொல்லப்படுகிறார் தாலிபான் பயங்கரவாதிகளால். ஒரு ஜேர்னலிஸ்ட், இந்தியாவை சேர்ந்த ஜேர்னலிஸ்ட் கொலை செய்யப்படுகிறார். ஆனால் இவங்க ஒப்பாரி வச்சதே அப்படின்னா கதவை சாத்திட்டு பொறுமையாக, ஏன்னா சுட்டது யாரு? இஸ்லாமிய பயங்கரவாதி, அவனால இது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா பல இடம் நாளைக்கு பல இடங்களில் நடக்கிறதையும் இதே மாதிரி சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லி மௌனமாக ஒப்பாரி வைத்த கூட்டம் தான் இந்த ஊடகவியலாளர்கள். அதனால் யார் ஆட்சியில் நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இவருடைய அந்த உரிமை குரலும் இந்த ஊடகவியலாளர் செய்வார்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, திமுக பற்றி நமக்கு தெரியும். அவர்கள் ஆட்சியில் தான் தினகரன் பத்திரிகை எரிக்கப்பட்டது மதுரையில். அப்பாவி மூன்று ஊழியர்கள் இறந்து போனாங்க. அதற்கு உடனே இந்த தோள் தட்டையெல்லாம் தட்டிட்டு மாறன் குடும்பத்தினர் இதற்கு நாங்கள் நீதி கிடைக்க போராடுவோம் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் ஒரு சில மாதங்களிலேயே அந்த குடும்பத்திற்குடைய உறவு வந்து சரியானது. கருணாநிதி ஒரு டயலாக் பேசினார், இதயம் இனித்தது, கண்கள் பணித்தது, எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டான். மூணு பேர் செத்தவன் வீடு தாலி எடுத்தாங்களே அவங்க. ஆகவே இந்த திமுக ஆட்சி அப்படின்னாலே அராஜகம் இருக்கும். அராஜகம் செய்பவர்கள், ஆட்சியில் இருக்கிறவங்க அராஜகம் செய்கிறது, அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறதுங்க இல்லை. இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாலே யாரெல்லாம் ரவுடியோ அவன் இன்னும் அதிகப்படியான செயல்பாட்டில் ஈடுபடுவான், தன்னுடைய ரவுடிசத்தை அதிகப்படுத்துவான், அவனுக்கு அந்த தைரியம் துளிர் விட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுகிறது.